ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
அதை தடுத்து நல்ல வழிக்கு செய்வது பொறுமை மட்டுமே. பொறுத்து ஆழ்வார் பூமி ஆழ்வார்னு சொல்லுகிறார்கள். பொறுத்துத்தான் ஆள வேண்டும். அப்பதான் பூமியே நம் வசப்படும். அந்தி நித்தியம் க்ஷமா குரோதம் ஆச்சாரா ஹந்தி அலட்சணம். அழகு இல்லைன்னு வச்சுக்கோமே. இப்ப நூத்தி பத்து கோடி மக்கள் எத்தனை பேர் இப்ப பேர் அழகானவர்களா இருந்துட்டு போறார். அப்படி இருக்கும் பத்து கோடி பேர் இருக்கலாம், மிச்சம் நூறு கோடி பேரு நன்னா இருக்க போறது இல்லை. அப்ப அழகு இல்லாட்டா எல்லாமே கட்டுப்படுமான்னா நல்லொழுக்கம் அழகின்மையை போக்கிவிடும். நல்ல ஒழுக்கம் இருந்துட்டா எவ்வளவு அழகானவனா கொண்டாடப்படுறான். நம்ம நாட்டு பிரதான மந்திரிகள், முக்கிய மந்திரிகள், ஜனாதிபதிகள், பெருப்பெருத்த சுதந்திர போராட்ட வீரர்கள், இவெல்லாம் என்ன பேர் அழகர்களான்னா அப்படி ஒண்ணும் தெரியலையே. ஆனா அவளை பத்தி நினைக்கச்சேவே கை கூப்புற முடியும். அழகின்மைங்கிறதை நல்லொழுக்கம் எப்போதும் போக்கிவிடும். ஒரு மனிதனுக்கு அழகே ஒழுக்கம் தானே தவிர, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிரை காட்டிலும் உணர்ந்த ஒழுக்கத்தை பின்பற்ற வேண்டும். அதனால் ஹந்தி அலட்சணம். மேலும் சொல்லுகிறார், யயோச்சித்தேனவா சித்தம் நிபிருத்தம் நிபிருத்தேனவா சமேதி பிரஜையா பிரக்ஞா தயோர் மைத்ரீன ஜீரியதி. யார் ஒருத்தனுடைய அறிவும் இன்னொருத்தனுடைய அறிவும் ஒத்து போறதோ, யார் ஒருத்தருடைய ரகசியமும் இன்னொருத்தருடைய ரகசியமும் ஒத்து போறதோ, யார் ஒருத்தருடைய நினைவு இன்னொருத்தருடைய நினைவு ஒத்து போறதோ, அந்த நட்பு ஒழுங்கா இருக்கும்னார். நான் வேற மாதிரியே நினைச்சிருந்து என் நண்பன் இன்னொரு மாதிரியே நினைச்சிருந்தாலாம் நட்பு சரி வராது. நான் உன்னை பத்தி பேசவே மாட்டேன். இது சில சமயத்தில் ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணி வைக்கிற மூல்யம். இவர் கொஞ்சம் பேசாம அடந்தையா இருப்பார், வாயை திறந்து ரொம்ப பேச மாட்டார், முத்து உதிர்ந்துடும். இந்த புருஷன் அப்படி இருப்பார். அதே மாதிரி மனைவியும் பார்த்து பண்ணி வச்சுட்டோம், அந்த வீடு போறதுக்கு நமக்கே பயமா இருக்கும். இவாள்கிட்ட போயிட்டு ரெண்டு வார்த்தை வாங்குறதுக்குள்ள போரும் போருன்னு இருக்கு. அவர் பேச மாட்டேங்கிறார், அவரான ஒரு சிரிப்பு சிரிக்கிறா, அவ அதுவுமே பண்றது இல்ல. நமக்கு விருந்தாளியா போறதுக்கே பயமா இருக்கணும். அதனால அப்பவாவது கொஞ்சம் கலகலான்னு பேசுற பெண்ணா பார்த்து பண்ணி வைக்கணும். இல்ல பெண்ணு பேசாம அடையாந்தியா இருந்தா கொஞ்சம் பேசுற ஆணா பார்த்து பண்ணி வைக்கணும். இப்படி ரெண்டும் கல்யாணத்தும் போது சொல்லுவார்கள். இன்னைக்கு அதுவும் ஒண்ணும் மென்பொருள் வேலையில இருக்கிறவா அவர்களை தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிறா. அது கூடாதுன்னு ஒரு வாதம் இருக்கு, அது கூடும்னு ஒரு வாதம் இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே ஏழை காலு கிளம்பிட்டு பத்தே முக்காலுக்கு தான் வருவா. அது கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படித்தான் இருக்கும், அப்புறம் கல்யாணத்துக்கு பின்னாடியும் அப்படித்தான் இருக்கும். எந்த வித்தியாசமே தெரியாதே. முன்னாடியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தையே பாத்துக்காம போயிட்டு வந்திருந்தோம், இப்பவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பாத்துக்காம காலங்காத்தால எழுந்து போக வேண்டியது, ராத்திரி பத்தே முக்காலு திரும்பி வர வேண்டியதுன்னா இதுல ஒண்ணு ஒரு சௌஜன்யம் ஏற்படாது, மனத்துல ஒரு ஈடுபாடு ஏற்படாது. தர்மத்தை நடத்துறதுக்கு ரெண்டு பேரும் எதுக்கு கூடினோங்கிற பயனே இல்லாத போடும். அதனாலே மனதும் மனதும் சேர்ந்து அறிவும் அறிவும் சேர்ந்து நம்முடைய ரகசியமும் இன்னொருடைய ரகசியமும் ஒத்து போகணும். பெரியோர்கள் அவர்கள் தான் நண்பர்களாக இருக்கிறார்கள். நம்ம எண்ணமும் இன்னொருத்தர் எண்ணமும் ஒத்து போச்சுன்னால் கூடி ஒரு காரியத்தை சேர்ந்தா ஜெயிக்கும்.
ஆனா ஒத்து போகாத எண்ணம் படைத்தவர்களாக இருந்தால் கூடி செய்தால் அந்த காரியம் ஜெயிக்காது. ஒரு ரெட்டை மாட்டு வண்டி இழுக்கணும்னு வச்சே, இந்த மாடு வடக்கதான் போவேன், இன்னொரு மாடு தெற்கதான் போவேன்னுதுன்னா அப்ப மாட்டு வண்டி நின்னுடும், எந்த இடத்துலயுமே நகராமலே போகும். யயோச்சித்தேனவா சித்தம் நிபிருதம் நிபிருதேனவா சமயத்தி பிரஜையா பிரக்ஞா தயோர் மைத்ரீன ஜீர்யதி துர்புத்தி அகிருத பிரக்ஞம் சன்னம் கூபம் திருணைரிவ. ஒரு புத்திசாலியா இருந்தா அவன் இன்னன்னார பார்த்து இது கீழே பெரிய படுகுழி, மேல இலை தழை போட்டு மூடி வச்சிருக்கிற கிணறு, இது கிட்ட போனா ஆபத்துன்னு விலகி விடுறான்ங்கிறார். யாரை பார்த்தான்? கீழே பள்ளம் வெட்டி வச்சிருக்கான், மேல இலை தழை போட்டு மூடி இருக்கு, அங்க காலை வச்சா மடமடான்னு முறிஞ்சு உள்ள போய் விழுந்துரும் இல்லையோ. அத போலத்தான் இந்த ரெண்டு பேர். துர்புத்தி, யாருக்கு புத்தி ஒழுங்கா இல்லை, அகிருத பிரக்ஞம், என்ன செய்தோங்கிறத ஞாபகமே வச்சுக்காம மாத்தி மாத்தி பேசுவான். இப்படி இருக்கிறவன் கிட்டக்கே போகாதே. ஆனா அவன் என்ன செய்தேன்னுட்டு உங்ககிட்ட மாத்துவன்னே தெரியாது. செஞ்சதை செஞ்சேன்னு ஒத்துண்டு அதை சொல்லி அதன்படி நடக்கிறவன நண்பனா வச்சுக்கோ. இல்ல இப்ப பேசினது அப்ப மாத்திருவார், அப்ப பேசினது இப்ப மாத்திருவார், செஞ்சச்ச செயலேன்னு சொல்லுவார், செஞ்சத்த செயலேன்னு சொல்லுவார். இப்படி இருக்கிற துர்புத்தியோட கிட்டக்க நெருங்காதே. அவர்கள் பெரிய பள்ளம் வெட்டி மேல இலை தழை மூடி வச்சிருக்கிற அழகா இருக்காப்புல இருக்கும். அந்த அழகுக்கு மயங்கி அருகிலே பெரியோர்கள் செல்ல மாட்டார்கள். துர்புத்தின் அகிருத பிரக்ஞம் சன்னம் கூபம் திருநைரிவ விவர்ஜயீத மேதாவி தஸ்மின் மைத்ரி பிரணஷ்யதி. இப்படி இருக்கிற நண்பனா வச்சுட்டா கூடிய சீக்கிரத்தில் நண்பன் நட்பு அற்று போகும். இந்திரியானாம் அனுத்சர்கா மிருத்யுநாபி விசிஷ்யதே. யம தர்மராஜனே முயன்றா கூட அஞ்சு புலன்களையும் மொத்தமா அடக்கிட முடியாது. திருதராஷ்டிராது ஒன்னாலேயும் முடியாது, அது என்னாலேயும் முடியாது. ஆழ்வாரூர் பாசுரத்திலே உள்நிலா ஐவருடன் இருத்தி இவ்வுலகில் எண்ணிலாமாயன் என நலிய எண்ணுகின்றான் என்ன நிலைந்தோலமிட்ட இன்புகழ் சேர் மாறனென குன்னிவிடுமே பவக்கங்குல். இது மணவாள மாமுனிகளுடைய திருவாய்மொழி நூத்தந்தாதி பாசுரம். உள்நிலா ஐவருடன் இருத்தி, நாம இந்த இந்திரியங்கள் புலன்களோட தான் இருக்கும். இவ்வுலகில் எண்ணிலா மாயன் என நலிய எண்ணுகின்றான். இந்த லோகத்துல என்ன சிரமப்படுத்துறதுக்குன்னே பெருமாள் புலன்களை வச்சிருக்கார். கருடனுக்கு கூட புலன்களுடைய ஆக்ரோஷம் போகல. இதை சொல்லுவார்கள், விண்ணுளார் பெருமார் கடிமை செய்வாரையும் செரும் ஐம்புலனிவை. கருடனுக்கு பசிக்கோபம், சுமுகன்னு ஒரு பாம்பு, அந்த பாம்பை இப்ப சாப்பிட்டாகணும். பாம்பு ரொம்ப சாமர்த்தியமா கண்ணனுடைய ஆசனத்தை போய் கட்டிண்டு எனக்கு அபயம் கொடு, உன் திருவடிகள்ல சரணாதி பண்ணிட்டேன், நீ தான் கருடனிடத்திலிருந்து என்னை காப்பாத்தி விடணும்னார். கவலைப்படாதே அபயம்னு கண்ணனு சொல்லிட்டார். கருடன் வந்தார், என் உணவை கொடுன்னார். இல்ல நான் அபயம்னு சொல்லிட்டேன், பாம்பை காட்டி கொடுக்க முடியாது, என் காலில் சரணம்னு விழுந்துட்டா யாரையும் நான் காப்பாத்தான் தீருவேன்னார். எனக்கு ஆகாரம் உன்னையும் உன்னுடைய தேவிமார்களையும் என் முதுகலையும் தோல்லையும் இத்தனை நாள் சுமந்தேனே, நீ எனக்கு காட்டுற உதவி இதுதானான்னார் கருடன்.
கண்ணன் கேட்டார், உன்னையும் பசி கோபம் விடல பத்தியா? கடைசியில யாரிடத்துல என்ன கேட்கிறோம்னு தெரியாத ஒரு கேள்வி கேட்டுட்டியே, என்ன நீயா இத்தனை நாள் தூக்கினேன், தூக்கிப்பார் அப்படின்னு தன் கை கட்டவரல் வைக்க விழி பிதுங்கி போய் கருடன் தூக்க முடியாமல் சமப்பட்டார். அவர் இவரார் தூக்குறது, மொத்த ஜெகத்தையும் பகவான் தூக்கிட்டு இருக்கிறச்சே நாம தூக்கினோன் வேற நினைச்சிருந்து அதுக்காக நீ என்னுடைய உணவை கொடுன்னு கேட்டால் அப்ப பசி படுத்துற பாடு. பசி வந்தால்
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.